பலத்த கர கரகோஷம் எழுப்பி வரவேற்போம்.
Dear devotees, let's give a very big round of applause and welcome to our Deputy Prime Minister and Minister for Finance, Mister Lawrence Wong.
பலத்த ஒரு கைத்தட்டோடு நமது முறையில் நமது அன்பை பொழிந்து அவரை வரவேற்போம்.
We are very delighted to have our Deputy Prime Minister and the Minister.
நமது தலைமை பண்டாரமும் இந்த தருணத்தில் தங்கள் பணிகளை தொடங்கிவிட்டார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், சிரித்த முகத்தோடு குறிப்பாக பக்கமாக தங்கள் பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று முதல் தீபாராதனை நிறைவாகிவிட்டது. அலங்காரம் எல்லாம் நிறைவு பெற்று அலங்கார தீபாராதனையும் நிறைவாகிவிட்டது. இனி அடுத்து நடைபெறவிருப்பது கோவில் வரிசைகள் உள்ளே வர வேண்டும். அதற்கு இந்த இடம் சரிவர செய்யப்பட வேண்டும். அதற்கு தொண்டர்கள் தயாராக இருக்கின்றார்கள். மறுபக்கத்திலிருந்து
மெய்யன்பர்களே, எந்த தருணத்திலும்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்
குடமுழுக்கு நடைபெற இருக்கும். ஆ, பச்சை கொடி காட்டப்பட்டு விட்டது.
இதோ கும்பாபிஷேகம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஆதிசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கூட பாடுவோம்.
இச்சா சக்தி ஞான சக்தி கிரியா சக்தி ஓம். இச்சா சக்தி ஞான சக்தி கிரியா சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எல்லாரும் இணைந்து பாடுங்கள், எல்லாரும் பாடுங்கள்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். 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 காளி சக்தி மாரி சக்தி வீர சக்தி ஓம். காளி சக்தி மாரி சக்தி வீர சக்தி ஓம்.
இந்த அந்த சூடத்தை பிரிச்சு விடுங்களேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ம்
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
நேயர்களே, மிக அழகாக விமான கலசங்களுக்கும் ராஜகோபுர கலசங்களுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
மகாதேவி. ஆ
இன்னும் சற்று நேரத்தில் அங்கிருந்து தீபம் காண்பிக்கப்படும். அதன் பிறகு சிவாச்சாரியார்கள் கீழே இறங்கி வந்து சன்னதிகளில் அபிஷேகம் செய்வார்கள்.
இங்கேருந்து
இதோ சைகை காட்டப்பட்டிருக்கின்றது. தீபம் இன்னும் சற்று நேரத்தில் காண்பிக்கப்படும். இதோ ராஜகோபுரத்தின் மீது தீபம் காண்பிக்கப்படுகின்றது.
தீபம் காட்டப்படுகிறது.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
தானி தர்மாணி பிரதமான்யாசன் தேகநாகம் மகிமானः சஜந்தே யத்ர பூர்வே சாத்யா சந்தி தேவாः தேவீம் வாசமதனயந்த தேவாः தாம் விஸ்வரூபாம் பசவோ மதந்தி சா நோ மந்திரேஷமோர்ஜஞ்சுஹான தேனுர்வாகஸ்மான் பதஷ்டுதேதோ சீதலே த்வம் ஜகன்மாதா சீதலே த்வம் ஜகத்பிதா
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அதேபோல் மாரியம்மனின் விமானத்தின் மீதும் பரிவார மூர்த்திகளின் விமானத்தின் மீதும் உள்ள கலசங்களில் தீபம் காண்பிக்கப்படுகின்றது. ஓம் சக்தி.
शीतले त्वं जगद्धात्रे शीतलायै नमो नमः।
சரணாகத தீனார்த்த பரித்ராண பராஜனே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்விதே
भयेभ्यस्त्रायिनो देवी दुर्गे देवी नमोऽस्तु ते।
ஸ்ரீ மகாமாரியம்பிகாஜி நமः. சமஸ்த தேவதாப்யோ நமः.
மாமா இவருக்கு மட்டும் கொஞ்சம்
கற்பூர ஜோதிஹ.
உங்கள் அனைவருக்கும் தீபம் காண்பிக்கப்படுகின்றது. ஓம் சக்தி. இன்னும் சற்று நேரத்தில் சிவாச்சாரியார்கள் விமானத்தில் அபிஷேகம் நிறைவு பெற்ற நிலையில் கீழே மறுபடியும் அதே படிக்கட்டுகள் மூலம் கீழே வந்து சேர்ந்து உள்ளே
மெதுவா செல்ல மூடிட்டு
கருவறையில்
महामाद्यम्बिकायै नमः। कुम्भाभिषेक मुहूर्तः सुमुहूर्तः अस्तु यदि भवन्तो महान्तो अनुगृह्णन्तो।
சுமுகூர்த்தோஸ்து.
मन्त्रहीनं क्रियाहीनं भक्तिहीनं सुरेश्वरे यत्पूजितं मया देवी परिपूर्णं तदस्तु ते। अपराधसहस्राणि क्रियन्ते हर्ण्यसंवया दासोजमति मां मत्वा क्षमस्व परमेश्वरि। अन्यथा शरणं नास्ति त्वमेव शरणं मम। तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष महेश्वरि। यत्कृतं करिष्यामि तत्सर्वं सुकृतं तव। सर्वं श्री महामाद्यम्बार्पणमस्तु।
இதோ சிவாச்சாரியார்கள் மெல்ல மெல்ல
ஓம் சக்தி, Om Shakti, Om Shakti, Om Shakti, Om Shakti, Om Shakti, Om Shakti, Om Shakti.
Om Shakti, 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 Om Shakti.
அம்பாளுக்கு ஒன்பது கலசங்களில் இப்பொழுது கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்படுகின்றது.
மிகச்சிறப்பாக சன்னதியில் அம்பாளுக்கு முதல் அபிஷேகம் உள்ளே சன்னதியில் நடைபெற்றிருக்கின்றது. பூர்ண கும்பம் என்று கூறப்படும் அந்த கடத்தில் இத்தனை நாள் சிறப்பாக யாகசாலைகள் யாகசாலையில் பூஜை செய்ய பெற்ற அந்த புண்ணிய தீர்த்தம் அம்பாளுக்கு உச்சி முதல் பாதம் வரை குளிரும் வண்ணம் அபிஷேகமாக செய்யப்பெற்றது. இன்னும் சற்று நேரத்தில் அபிஷேகம் நிறைவு பெற்றதை குறிக்கும் வண்ணம் தீப ஆராதனை அங்கே காண்பிக்கப்படும். அதன் பிறகு திரைகள் மூடப்பட்டு அலங்காரம் நடைபெறும். எனவே ஒவ்வொன்றாக கட்டம் கட்டமாக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. Dear devotees, the first Abhishekam after the Kumbhabhishekam for the Murtis or God and Goddess inside the temple has just been concluded, and the first Deepam is going to be shown for Ambal and all the Murtis in the temple. Now, after which the screen will be closed for a short while, about fifteen twenty minutes, and then we will witness her in her full glory, all dressed up after a good shower of the holy water, and she will be ready to bless all of us. Now, to signify that, we will show one hundred and eight lamps, Nutri Ettu Deepam in Tamil. We will show that, and that will signify the conclusion of the Deeparadhana. Now, the small
சன்னதிகளுக்கு மட்டுமல்லாமல் தெய்வங்களின் பலிபீடங்கள் மற்றும் தூக்கிச் செல்லக்கூடிய மர சிலைகள், அதாவது திரௌபதி, வீரபத்திரர்,
இதோ முதல் தீபம் அம்பாளுக்கு ஓம் சக்தி.
அர்ஜுனன் ஆகியோருக்கும் குடமுழுக்கு செய்து வைக்கப்பட்டது. இப்பொழுது அம்பாளுக்கு தீபாராதனை
ஓம் சக்தி.
மகாதீபாராதனை இப்பொழுது
ஓம்
காட்டப்படுகின்றது.
காட்டப்படுகிறது.
சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
தீபாராதனை இதோ நடைபெறுகின்றது. ஓம் சக்தி,
ஓம் சக்தி,
ஓம் சக்தி,
ஓம் சக்தி,
ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம்
ஓம் சக்தி,
ஓம் சக்தி,
சக்தி, ஓம்
ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. கலசத்திலிருந்து யாகசாலையில் செய்யப்பட்ட பூஜையில் உள்ள கலசத்தின் நீர் இப்பொழுது ராஜகோபுரத்தின் இரண்டு பக்கங்களிலும் உள்ள அந்த பெரிய அண்டாவில் சேர்க்கப்படுகின்றது. இதிலிருந்து புண்ணிய தீர்த்தம் உங்கள் அனைவருக்கும் சேர்க்கப்படும். அருமையாக அழகாக நமது கும்பாபிஷேகம் நிறைவு பெற்று இதோ ஒற்றை தீபம் காண்பிக்கப்படுகின்றது. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. முன் கூறியது போல் இப்போது தீபம் சக்தி, ஓம் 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 சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
இப்போது காண்பிக்கப்படும் அந்த தீபம் நூற்று எட்டு தீபங்களை கொண்டது. அலங்கார தீபம் என்று அதற்கு பெயர். அலங்கார தீபாராதனை காண்பிக்கப்படுகின்றது. அதன் பிறகு வெவ்வேறு தீபங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கின்றது. நாக தீபம் காண்பிக்கப்படும், கும்ப தீபம் காண்பிக்கப்படும், அதன் பிறகு சப்தமுக தீபம் காண்பிக்கப்படும், பஞ்ச தீபம் காண்பிக்கப்படும், நிறைவாக ஒற்றையாக ஒற்றை தீபம் காண்பிக்கப்படும். அந்த தீபாராதனை எல்லாம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக தீப ஆராதனை முடிந்த பிறகு நமது விருந்தினர்களுக்கு மரியாதை செலுத்தப்படும். ஐந்து நிமிடம்தான். அதன் பிறகு கோவில் வரிசைகள் உள்ளே வருவதற்கு அழைக்கப்படுவார்கள். நீங்கள் உள்ளே வரும் தருணம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. கும்ப தீபம் இப்போது காண்பிக்கப்படுகின்றது.
இந்த நேரத்தில் பரிவார தெய்வங்களுக்கும்
<laughs>